இப்ப இந்த டயக்ராம் வாங்க. இதே டயக்ராம் தான் மாதிரி இருக்கு. இது பார்க்க இது பெருக்கல் குறியில பிரிச்சிருக்கு, இது பிளஸ் சைன் கூட்டல் குறி, அதை வச்சு பிரிச்சிருக்கு. அப்ப இப்ப எப்படி நம்ம போட ஆரம்பிக்க போறோம் இந்த வட்டத்தை அப்படின்னா, இங்கேருந்து ஆரம்பிச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறோம் இல்லையா, இங்கேருந்து இது அது என்ன, இப்படி போட்ட இட்டுல பாதியிலேருந்து ஆரம்பிச்சு இப்படி போட்ட இம்முல பாதி வரைக்கும் கொண்டு வரோம்னு அர்த்தம். இங்கேருந்து இப்படி ஆங்கிள் தான் வித்தியாசம். அதே இம்மு. இப்ப நீங்க கோடை இப்படி போட்டீங்கன்னா இம்மு மாதிரி இருக்கும். சோ இப்படி போட்டா என்ன, இல்ல, அதுதான் இங்க பார்க்கணும். மெல்லிய வளைவு மேற்கோடு மேல் நோக்கி போடுறோம். ஸோ இப்படி போட்டா இல்ல, இல் இல் இல். ஸோ நெக்ஸ்ட் என்ன, இல்லு பார்க்கணும். நெக்ஸ்ட் இப்படி கீழே இறங்கு. அப்படி கீழே இறங்கி போட்டா அதுக்கு பேர் என்ன, அடுத்தது ஓகேவா? இப்படி போட்டா இர் பார் இர், வல்லினம் மெல்லினம் ரெண்டுத்துக்கும் உள்ள இருக்கு இதுதான் மெல்லிய வளைவு கீழ்கோடு. அப்ப இரு சவுண்டுக்காக போடணும். இப்படி போடணும். இர் வார் இர், இர் வார் இர், இர் வார் இர், இர் வார் இர். ஓகே, திருப்ப இங்க வாங்க. இல்லு பார்த்தோம், இரு பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன, இப்படி. அப்ப இப்படி போட்டா என்ன, வலது இஷ். அப்ப இந்த சவுண்ட் எதுக்குன்னா இஷ், வடமொழி எழுத்தேங்க. அப்ப இப்படி போட்டா இஷ், மெல்லிய வளைவு கீழ்கோடு. சோ இது நீங்க வலதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எழுதுறதுக்கு இடம் ஒண்ணுதான் எழுத முடியுங்கிறதுனால நான் திரும்ப எப்படி எழுதுறேன், இஷ் இஷ். வலது வாட்டத்துல எழுதுறதுனால வலது. ஓகே, அதே இஷ அழுத்தி போட்டா இவ்வு சவுண்ட். அதே இஷ் தான் அழுத்தி போடுறோம். அப்ப இவ்வுன்னு மாறிடும் சவுண்ட். அழுந்திய வளைவு கீழ்கோடு. அப்ப இப்படி போடும். இதுவும் அதே மாதிரி வலதையும் இடது இவ்வு ரெண்டு இருக்கு. வலது இவ்வு, வலது இவ்வு, வலது இவ்வு.
ஓகே, இப்ப இது பார்த்தாச்சு. இல்லு இரு இஷு இவ்வு. ஜென்ரலி ஒரு சர்க்கிள் போடணும்னா நம்ம எப்படி போடுவோம்? இப்படி வச்சுக்கிறோம்னா இப்ப இங்க இருந்து ஆரம்பிப்போம். இல்லு இரு இஷு அதே இவ்வு. இங்க வரும்போது இப்படி போகாது, கை இப்படிதான் சேர்த்து விடுவோம். ஸோ டைரக்ஷன் இப்படி மாறுது. அப்ப இந்த மாதிரி போட்டா என்ன? இடது இஷ். அப்ப ரெண்டு இஷ் பார்க்கலாம். மெல்லிய வளைவு கீழ்கோடு. சோ இந்த வாட்டத்துல போட்டா இடது இஷ். அதே இஷ் அழுத்தி போடும். போட்டா இடது இவ். எப்படி வலது இவ்வு பார்க்கணுமோ அது மாதிரி இடது இவ். அழுந்திய வளைவு கீழ்கோடு. அப்ப இப்படி போடணும், இடது இவ். அப்ப ரெண்டு ரெண்டு வருது. என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு சாப்டர்ஸ் இருக்கு, எந்த இடத்துல எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது பின்னாடி நம்ம படிப்போம். இப்போதைக்கு ரெண்டு Meiezhuthkkal இவ்வுக்கு இருக்கு, ரெண்டு Meiezhuthkkal இஷ்க்கு இருக்கு, இதுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகே, இப்ப நம்ம இந்த டயக்ராம் உள்ள அத்தனையும் பார்ப்போம்.
இப்ப ரெண்டாவது செட் ஆஃப் வளைவு கோடுகள், அதாவது கர்வ்டு ஸ்ட்ரோக்ஸ் பார்த்துட்டோம். என்னென்ன? இல் இங்கிலீஷ்ல எல், கீழ்கோடு இர் பார் இர், அதாவது ஆர், டவுன்வர்ட் ஆர்னு சொல்லலாம். வலது இஷ் ஐஎஸ்ஹெச் இஷ், வலது இவ் வி, இடது இஷ் ஐஎஸ்ஹெச், தென் இடது இவ் we. So இதை அடுத்து எகைன் ஒரு செட் ஆஃப் ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரோக்ஸ் பார்க்க போறோம்.